தட்டு ஃபுல்லாக இருக்குது, தட்டு ஃபுல்லாக நானே காலி பண்ணிடுவேன்.
பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை செஞ்சு படைக்கிற மாதிரி உனக்கு இன்னைக்கு இதை செஞ்சு வச்சுக்கிறாங்க.
தட்டு ஃபுல்லாக இருக்குது பாருங்க, தட்டு ஃபுல்லாக நான் ஒரே ஆள் காலி பண்ணிடுவேன். மழை வர மாதிரி இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் எங்கள் அம்மா டீ போடுறாங்க. மம்மி <laughs> பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய அத்தை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் friends,
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸாக கண்டிப்பாக வீடியோ போட்டிருக்க மாட்டோம், வீடியோ வந்திருக்காது, யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா,
எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆனால் என் மூஞ்சி தான் நல்லா இல்லை.
நான் நான் கேட்டு முடிச்சிட்ட பிறகு அவர் கேட்குறாரு.
என்னோட மூஞ்சி தான் நல்லா இல்லை. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு,
ஆ அது சொல்லியே ஆகணும் கண்டிப்பாக. உன்னோட மூஞ்சி தான் நல்லா இல்லை. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், அவருக்கு வந்து தேன் தானே, தேனி கொட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வண்டியில் வண்டியில் போகும்போது எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரில, ஒரே அடி.
ஆ
இதோ பாருங்க, அவ்வளோ பெருசாக கண்ணு ஃபுல்லாக அவ்வளோ பெருசாக வீங்கி போச்சு.
தேன் ஃப்ரெண்ட்ஸ், தேனி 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 கொட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அவர் கண்ணில். கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா வீங்கிடுச்சு கண்ணுலாம், அதாவது தெரியவே இல்லையா ஒரு கண்ணு, அந்த அளவு வந்து வீக்கத்தில் கண்ணு மூடிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சைடு.
அவ்வளோ பெருசாகிடுச்சு. அதனாலவே வீடியோ போட முடியல.
அவரே கண்ணாடி பார்த்துட்டு பார்த்துட்டு அவர் மூஞ்சி சிரிக்கிறாரு. ஏன்னா ரொம்ப மூணு நாள் காமெடியாக இருந்துச்சு அவர் மூஞ்சி பார்க்கவே.
காமெடியாக இருந்துச்சு.
நிஜமாக காமெடியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலாக போயிட்டு தான் வந்தோம்.
என் மூஞ்சி பரவாயில்ல, அப்போ தான் காமெடியாக இருக்குது. மூஞ்சி எப்பயுமே காமெடியாக தான் இருக்குது.
ம் ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் சொல்லு?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, ஓ குணாவோட மாமியாரை காமிங்க, குணாவோட மாமியாரை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
ஸ்பெஷல் ஒன்.
ஒன்று தான் கேட்டாங்க எல்லாம்.
ஆ
அதனால் வந்து ஸோ எங்கள் அம்மா தான் காமிக்க போகிறோம்.
இன்னைக்கு வந்து என்னுடைய மாமியாரை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. தீனாவுடைய அம்மாவே இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் காட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க தீனாவுடைய அம்மா காட்டுங்கன்னு சொல்லிட்டு, அதனால் இன்னைக்கு காட்டலான்னு வீடியோ எடுக்கோம். அது
ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஷை டைப்,
அப்பா பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமனார் பார்த்தீங்கன்னா வெளி வெளியூரில் வேலை செய்கிறாங்க. கண்டிப்பாக அவர் ஊருக்கு
அவர் அதை விட ஷை டைப்பு.
அவங்களும் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு நாள் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கே உக்காந்துட்டு இருக்கோன்னா, இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் மாமியார் வீடை வந்து நான் ஹோம் டூர் போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லை, நாங்கள் ரெண்டில் இருந்த வீடியோ ஹோம் டூர் போட்டிருப்பேன், எங்கள் அம்மா வீடியோ ஹோம் டூர் போட்டிருப்பேன். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் ரூமை. அதனால் உங்களுக்கு பழைய வீடு எப்படி இருந்துச்சுன்னு.
ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோமா?
ஆமாம் பண்ணிட்டோம்.
ப பண்ணிட்டோன்னா நான் தான் பண்ணேன், நீங்கள் பண்ண.
ஓ ஒன்று சொல்ல வரியா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான என்ன விஷயம்னா, அந்த பெயிண்ட்லாம் அடிச்சது பார்த்தீங்கன்னா தீனா தான். இது வந்து மேலே ஓடு போட்டிருப்பாங்க,
பெயிண்டே எனக்கு அடிக்க தெரில, அடிச்சது மேலே திரும்ப திரும்ப போட்டுன்னு
மேலெல்லாம் ஓடு போட்டிருப்பாங்க. அதை பற்றி நீ சொல்லு, உனக்கு தானே இன்னும் தெரியும்.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓடு இருந்துச்சு. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா பால் சீலிங் பண்ணிட்டோம்.
ம் ஃபால் சீலிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அது மாதிரி பால் சீலிங் பண்ணால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அனல் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஸோ ஏசி போடுறதுக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது போட்டால் தான் கூலிங் வந்து நிற்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பால் சீலிங் போட்டாச்சு.
ஸோ பாப்பாலாம் இருக்கால, அதனால் பார்த்தீங்கன்னா பழைய ரூம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை கொஞ்சமாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாலாம் இருக்கா, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். அதனால் ரூம் க பெயிண்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி சுற்றி ஒவ்வொரு செவத்துக்கும் ஒவ்வொரு கலர்.
ஒரு ஒரு கலர் அடிச்சிருப்போம்.
ஏன்னா பாப்பா பார்க்கும்போது ஒவ்வொரு கலரும் கண்ணுக்கு தெரியணுமா, அதனால் ஒரு கலர் ரூம் ஃபுல்லாக அடிக்காமல் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு செவருக்கு அடித்து வச்சுக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்
என்னடா பண்ணுற?
ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரூமை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். எந்த சைடு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பெயிண்ட், எந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பெயிண்ட், பேக்கில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பெயிண்ட்டு, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம்.
ஃப்ரண்ட்லேயும் பிங்க் கலர்.
மேலே காட்டு ஃபால் சீலிங்.
ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா பால் சீலிங் பண்ணியாச்சு.
இதுக்கு முன்னாடி இருந்த நீங்கள் ரூமை பார்க்கணும், வீடு பார்க்கணும் அப்படின்னா நாங்கள் ஹோம் டூர் வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதை பாருங்கள்.
இங்கே பாருங்கள், கஷ்டப்பட்டு வந்து அந்த ஸ்டிக்கர் ஓட்டினேன். வந்து அதுக்கு பின்னாடி வந்து அழகாக பீரோ தூக்கி வச்சுட்டாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நாங்கள் அப்போல்லாம் வந்து பொருள்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் எடுத்து வந்து வைக்கலை, வைக்காம ஃப்ரீயாக இருந்துச்சு இடம். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்லாம் ஆர்டர் பண்ணி அழகாக ஒட்டி வச்சுருந்தாங்க
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ண ரூம் வந்து
ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஆ நீ அதை சொல்ல வந்தியாப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ண ரூம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்னுடைய கலைத்திறமையெல்லாம் காட்டணும்.
முடி பறக்குது பயங்கரமா.
அதில் வந்து என்னுடைய கலைத்திறமையெல்லாம் காட்டணும். அதாவது அந்த செவுத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக தானே இருக்குது பெயிண்டோட. நான் பார்த்தீங்கன்னா அதில் ட்ராயிங்லாம் பண்ணலான்னு யோசிச்சு வச்சுருக்கேன். அதெல்லாம் பண்ணணும். நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட.
உங்க ஆர்டிஸ்ட் பயங்கரமான ஆர்டிஸ்ட் இவங்க.
அதனால நான் பார்த்தீங்கன்னா ட்ராயிங் பண்ணி அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லைன்னா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் நான் அதெல்லாம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அடுத்த வீடியோலாம் காமிக்க முடியாது, அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா டீ தான் ஃப்ரெண்ட்ஸ் போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது, நல்லா காற்று அடிக்குது. தீனாவுடைய முடியை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காற்றுல பறக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பயங்கரம்.
நல்லா மழை வர மாதிரி இருக்குது. இந்த மழை டைமில் பார்த்தீங்கன்னா
இந்த ஆடுகளாம் இருக்கும் பாரு, அந்த மாதிரி பறக்குது பயங்கரமா.
சுட சுட பார்த்தீங்கன்னா டீ தான் ஃப்ரெண்ட்ஸ் போட போகிறோம். டீ போட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்பெஷலாக நான் எங்களுக்குன்னு டீ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ போட போகிறோம். போட்டுட்டு அடுத்தது எங்கள் அத்தையை காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
அவங்க தான் டீ போட்டுன்னு இருக்காங்க இப்போ. நாங்கள் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், அவங்க டீ போட்டுருக்காங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், டீ போட போகிறோம்ல, டீ குடிக்க போகிறோம்.
காமிக்க போகிறோம். ஆமாம், நாங்கள் டீ குடி டீ மட்டும்தான் நாங்கள் குடிப்போம். வந்து டீ போடுறதுல அவங்க வேலை மட்டும்தான். குணா டீ போட்டாங்கன்னா நான் குடிப்பேனா?
ஆஹா.
குடிப்பேன், நான் குடிப்பேன். நான் மற்றவங்க குடிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது, நம்ம குடிச்சு தானே ஆகணும். அப்படிதான், நம்ம குடிச்சு தான் ஆகணும். மற்றவங்களாம் என்ன குடிப்பாங்களான்னு நம்மளுக்கு தெரில. இல்லை
டீ அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, நான் வந்து டீ காஃபி தூள் டீ தூள்லாம் கம்மியாக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீ தூள் அதிகமாக போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக போடுவாங்க, அதனால பிடிக்கும்.
சரி சரி, வா வா டீ குடிக்கலாம் வா.
ம்
காற்று வேற பயங்கரமா அடிச்சிட்டு இருக்குப்பா இப்போ. மழை வர மாதிரி இருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
தீனா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் எங்கள் அம்மா டீ போடுறாங்க. மம்மி
ஃப்ரெண்ட்ஸ் இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய அத்தை.
அம்மா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா.
அத்தை ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய அத்தை, தீனாவுடைய அம்மா.
அவங்க வந்து ரொம்ப ஷை டைப் வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ் நல்லாவே பேசுவாங்க. போக போக பார்த்தீங்கன்னா
ஆமாம், நல்லா பேசுவாங்க. அவங்க பேசுகிற அளவுக்கு யாரும் பேச முடியாது. என்ன ஒன்று ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ இருக்கிறதால கொஞ்சம் ஷையாக வராங்க.
போக போக வீடியோல காட்டலாம், நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ போட்டுட்டு இருக்காங்க.
எங்கள் அம்மா டீ போட்டாலே ஒரு ஸ்பெஷல் தான். ஆனால் குணா போடுற டீலாம் அந்த அளவுக்கு கொஞ்சம் டீ போட தெரியாது.
நான் ஒத்துக்கிறேன்ப்பா, எனக்கு டீலாம் அவ்வளோ வராது.
நான் குடிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எவ்வளோ இருந்தாலும்
ஆமா குடிச்சுதான் ஆகணும்.
அந்த மாதிரி யாரும் குடிக்க முடியாது. நேற்று போட்டு கொடுத்தாங்க டீ சூப்பரா. டீ தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அது பாலா இல்லை டீயான்னு தெரியல, ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கு. அந்த மாதிரி தான் குணா போடுவாங்க. இப்போ வந்து நம்ம டீ குடிச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து சோயா உண்டை சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம் இல்லை சுட போறோம். அத்தை வந்து நம்மளுக்கு அத்தையை காட்டுறது மட்டும் இல்லை, அவங்க வந்து நமக்கு ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சோயா உருண்டை சுட போறாங்க.
ஆமாம், நேற்றே செஞ்சாங்க. ஆனால் நம்ம வந்து இன்னைக்கு எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டதெல்லாம் மறுபடியும் இப்போ செய்ய போகிறாங்க.
ம் அடுத்தது சோயா உருண்டை பார்க்கலாமா சுடுறத?
ம்
இந்தாங்க டீ.
ம்
இந்தாங்கம்மா.
ம்
நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் காற்று அடிச்சுட்டே இருந்ததா, ஒரு அஞ்சு மணிலேருந்தே காற்று பயங்கரமாக அடிச்சுட்டே இருந்தது. இப்போ மழை வந்து மழை பெய்யுறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வண்டி வேற, நானே இந்த வண்டி எடுத்து உள்ளே விட்டுருவோம். மழையில எப்படி நனைஞ்சு எடுத்து விட போறோமோ தெரியல. வண்டியை நனைஞ்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. என்னம்மா ரெடி ஆயிடுச்சா? சோயா உண்டை ரெடி ஆயிடுச்சா?
ஆ இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்பா.
ம் என்ன மாவில் செஞ்சது?
இது இது ஃபஸ்ட்டு வந்து பச்சை பருப்பு எடுத்துக்கணும்.
ம்
பச்சை பருப்பு எடுத்து அதை வந்து லேசாக வறுக்கணும்.
ம்
லேசாக எதமாக வறுத்து அதுக்கப்புறம் அதை வந்து கழுவிட்டு அவிச்சி எடுத்துக்கணும்.
ம் ம்
அது வந்து அரை வேக்காடாக போட்டுக்கணும். ரொம்ப ஃபுல்லாக வேக வச்சா குழ குழப்பாயிடும்.
ஆ ம்
அதனால் அரை வேக்காடு போட்டுக்கணும்.
ம் ம் ம்
அரை வேக்காடு போட்டு அதை எடுத்து நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம எவ்வளோ பாசி பருப்பு எடுத்தோமோ அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம்.
ம் ம்
வெல்லம் சேர்த்துக்கிட்டு நமக்கு வாசனைக்கு வேணும்னா ஒரு சிலருக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காது, ஒரு சிலருக்கு பிடிக்கும்.
ம் ம்
அதனால் ஏலக்காய் போட்டு அதை நைஸாக அரைச்சிக்கணும்.
ம் ம்
எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நமக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து டைட்டாக பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் தான், அது மைதா மாவில் தான் பிடிக்கும் இதை சாப்பிட்றதுக்கு.
ம். ம்.
ஏன்னா அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும்.
ம். எனக்கும் மைதா மாவுல தான் பிடிக்கும்.
ரஃப்பாக இருக்குன்றதுனால அதில் பிடிக்கும்.
ம்.
அதே கொஞ்சம் வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உளுத்த மாவில் பிடிக்கும்.
ம். ம்.
உளுந்து அரைச்சி நம்ம டைட்டாக எடுத்து இதை வந்து இந்த பச்சை பருப்பும் வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து அதை வந்து அப்படியே உருண்டையாக சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
இந்த மாதிரி பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
பிடிச்சிக்கிட்டு மாவை வந்து கெட்டி பதமாக, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது.
இதோ அந்த மாதிரி.
ஆமாம், பஜ்ஜிக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நம்ம பதப்படுத்திக்கணும்.
ம். ம்.
பதப்படுத்தி அது எப்படின்னா அப்படியே நைஸாக இருக்கணும், ரொம்ப கட்டி முட்டி இல்லாமல் நைஸாக கரைச்சி எடுத்து லைட்டாக அதில் உப்பு போட்டுக்கலாம்.
ம். ஆ.
நமக்கு தேவைக்கேற்ப உப்பு. ஒரு சிலர் அரை உப்பு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் ஃபுல் உப்பு சாப்பிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி எடுத்து எண்ணெயை கடாயில் எண்ணெயை காய வச்சு இதை போட்டு எடுத்துக்க வேண்டியதான். போட்டு எடுத்தால் சோயா உருண்டை ரெடி.
குணா ரெடி ஆயிடுச்சா சோயா உருண்டை?
ஆ ஆ சூப்பராக அத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு சோயா உருண்டை சுட்டு கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடிலாம் சாப்பிட்டதில்லை, அத்தை தான் வந்து சுட்டு கொடுப்பாங்க. இங்கே வந்து நான் எதனா ஆசையாக கேட்டால் கூட அவங்க தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து நேற்று ஒரு முறை சாப்பிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீ கேட்டதுனால இன்னொரு முறை அத்தை சுட்டு கொடுத்துறாங்க. சூப்பராக சுட சுட இருக்குது.
ம்.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று அத்தை வந்து சுடும்போது நான் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்லாமா?
ஆனால் பார்த்தீங்கன்னா தீனா சாப்பிடலை. அவருக்கு வந்து வயிறு சரியில்லைன்னு, வயிறு வலிக்கிறதுமே வய வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி சுட சொல்லிட்டு இருந்தார். அத்தை பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெடி பண்ணி சுட்டுருக்காங்க.
சூப்பராக இருக்குதுடா. பயங்கரமாக சாப்பிட்டு போகிறான் நீயும்.
நான் நேற்றே சாப்பிட்டேன்ப்பா, சூப்பராக இருந்துச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. அந்த வெல்லம் இருக்குல்ல, அந்த வெல்லத்தோட ஃப்ளேவர் அப்படியே வாசனை செம்மையாக வருது.
ம் ம்
அதுவும் இல்லாமல் பச்சை பயிறு, அதாவது பச்சை பயிறு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு.
ம் ம்
பச்சை பயிறு எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ உடம்புல இருக்க எனர்ஜி அதிகமாகும்.
ம் ம் ம்
அதே மாதிரி ப்ரோட்டீன் இருக்குது அதில். பச்சை பயிரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது.
ம்
நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது இதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
<laughs>
இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சாலே நான் ஒரு வேலை காலி பண்ணுருவான்.
ம்
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையை வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணன், அதுக்கப்புறம் அப்பா, அதெல்லாம் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் காட்டுறோம். ஏன்னா எல்லாம் ஒர்க்குக்கு போகிறாங்க, வெளியூரில் தங்கியே வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஃபேமிலியாக ஒரு நாள் மீட் பண்ணால் நாங்கள் காமிக்கிறோம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காற்றுலாம் அடிச்சிட்டு இருந்துச்சு. மழை பார்த்தீங்கன்னா ரொம்ப கரண்ட்லாம் ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கரண்ட்லாம் வந்திருக்கு. பாப்பாவும் அழுதுகிட்டே இருந்தா, ஃபேன்லாம் இல்லையாச்சா, அதனால் பாப்பா அழுதுகிட்டே இருந்தா. எப்படியோ விசிறி விட்டு பாப்பாவை தூங்க வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். <laughs>
எவ்வளோ நேரம் கரண்ட்டே வரல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ நீ சாப்பிட்டுட்டே இரு.
கம்னராணி வேற. நான் சாப்பிட்டு சாப் சாப்பாடு தான் நம்மளுக்கு முக்கியம் ஃபஸ்ட்டு.
நீ இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுப்பா. அதுக்காச்சும் வயிற்றுல கொஞ்சம் இடம் இருக்கணும்ல, இதே சாப்பிட்டுட்டு இருக்காத.
நான் தான் சொன்னேன்ல, இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சாலே போதும், நான் ஒரே ஆள் சாப்பிட்ருந்தேன். ஒரு தட்டில் பாருங்க, தட்டு ஃபுல்லாக இருக்குது. தட்டு ஃபுல்லாக நான் ஒரே காலி பண்ணிருவேன்.
பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை செஞ்சு படைக்கிற மாதிரி உனக்கு இன்னைக்கு இதை செஞ்சு வச்சுக்கிறாங்க.
தட்டு ஃபுல்லாக இருக்குது பாருங்க, தட்டு ஃபுல்லாக நான் ஒரே ஆள் காலி பண்ணிருவேன். சிம்பிளான விஷயம்.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் அதுக்குள்ளே வீடியோ முடிச்சிட்டேன், சாப்பிட்டே முடியலையே.
நீ சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்கப்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ம், இது ஒரு மணி நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்கு.
ம்.